Hi friends, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா சாம்பார் சாதம் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு டம்ளர் அரிசி சேர்த்துக்கலாங்க. அதே டம்ளரில் துவரம்பருப்பு அரை கிளாஸ் சேர்த்துக்கலாங்க. கழுவி எடுத்துக்கலாங்க. அரிசியும் பருப்பையும் நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. அதே டம்ளரில் ஆறு டம்ளர் தண்ணி எடுத்துருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாங்க. மூடி வச்சு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. சட்டி சூடாயிடுச்சுங்க, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய் மூணு சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் பத்து சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்காய் சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க.
கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சாம்பார் தூள் பத்து கிராம் எடுத்துருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. காய் வெந்துருச்சுங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஆஃப் பண்ணி அரிசி பருப்பு கூட சேர்த்துக்கலாங்க. குழம்பு ஊற்றிக்கலாங்க. நெய் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நாலு முந்திரி சேர்த்துக்கலாங்க. சாம்பார் சாதத்து கூட சேர்த்துக்கலாங்க. சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.